முருகாச்சரணம். எல்லா அடியார்களுக்கும் நமஸ்காரம். உலகெங்கும் மேவிய தேவாலயம் தொரு பெருமாளே என்று அருணகிரிநாதர் தமது க்ஷேத்திர கோவை திருப்புகழிலே கூறுகின்றார். அதற்கேற்றவாறு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சேத்தன அச்சேதன வஸ்துக்களிலேயும் தன்னுடைய சுப்பிரமணிய சைத்தன்யத்தை பரவவிட்டு வலம் வரும் அந்த அடியார்க்கு எளியனாகிய முருகப்பெருமான் 14ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியிலே Thiruvannamalai யிலே அவதரித்து நம்மை போல் வாழ்க்கையில் உழன்று பின்னர் முருகனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு அவருக்கு பல தீட்சைகளையும் நல்கி பிரணவ உபதேசம் செய்து thirupugazh பாடுக என்று முதல் முதலிலே muthaitharupathith திருநகை என்று அடியெடுத்து கொடுத்து இன்று உலகம் பூராவும் thirupugazh என்று வழங்கி வருகின்ற இந்த அருமையான அரிதான சந்தப்பா தினம் ஒரு thirupugazh என்ற வகையிலே ஒரு நிகழ்ச்சியாக உங்கள் எல்லோருக்கும் வழங்க இருக்கின்றேன். murugan அருள் துணை கொண்டு, குருநாதர் அருள் துணை கொண்டு தினம் ஒரு thirupugazh என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே தினமும் ஒரு விருத்தம், ஒரு பாடலினுடைய சூட்சுமமான பொருள், பின்னர் பாடல் என்ற வகையிலே உங்கள் எல்லோருக்கும் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். எல்லோரும் அருள் கூர்ந்து அதனை செவிமடுத்து இன்புற வேண்டும் என்று உங்கள் எல்லோருக்கும் வணங்கி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். முருகாச்சரணம். ஆனை முகவர்க்கிளைய ஆனை முகவர்க்கு இளைய ஐயா arunagiri தேன் அணைய சொல்லான், arunagiri தேனனைய சொல்லான், திருப்புகழை யான் நினைந்து போற்றிடவும் நின்னை புகழ்ந்திடவும் பொற்கமலம் சாற்றிடவும் ஓதிடவும் ஓதிடவும் உய்ந்திடவும் thirupugazh தா ஐயா, thirupugazh தா த த த. தினம் ஒரு thirupugazh என்ற நிகழ்ச்சியிலே அருணகிரிநாதர் முருகனுக்கு அடியெடுத்து கொடுத்த முத்தைத்தரு என்கின்ற முதல் thirupugazh இப்போது வழங்கியிருக்கின்றேன். இந்த பாடலுடைய பொருளானது சிவபெருமான் குடியாயினுடைய பொருளை விரும்பி கேட்க, வணங்கி கேட்க murugan அதனை உபதேசம் செய்தருளுமாறு கேட்க அவன் கூறுகின்றான். பிரம்மா விஷ்ணு ஆகியோரும் பணிகின்றனர். மூன்றாவது அடியிலே பத்து தலை தத்த என்று ராமாயணத்தையும், நான்காவது அடியிலே பச்சை புயல் மெச்ச தகுபொருள் என்று பார்த்தனுக்கு சாரத்தியம் நடத்திய இந்த வரலாற்றையும் அருணகிரிநாதர் கூறுகின்றார். அனைத்து வரலாற்றையும் ஒருங்கே பாடல்களிலே பொதிந்து கூறக்கூடிய வல்லமை பெற்றவர். பின்னர் வரும் பகுதியிலே சூரனை murugan வதைத்த வரலாற்றை கூறுகின்றார். இந்த சூரசம்ஹாரம் என்பது அன்றைக்கன்றைக்கு நாம் நமக்குள்ளே நடத்தக்கூடிய அந்த ஒரு சிறு போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் இடையே நடக்கக்கூடிய சிறிய போராட்டம் இது. சூரசம்ஹாரம் என்பது ஸ்தூலமாக murugan நிகழ்த்தியதாக இருந்தாலும் சூட்சுமமாக நமக்குள்ளே தினமும் நடைபெற வேண்டிய ஒரு செயல் என்பதாக உங்கள் முன்னர் இதனை சமர்ப்பித்து பாடலை துவங்குகின்றேன். முத்தைத்தரு பத்தி திருநகையத்திக்கிரசத்தி சரவண முத்தை குருவித்து குருபர என ஓதும். முத்தைத்தரு பத்தி திருநகையத்திக்கிரசத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்க சுருதியின் முக்கட்பரமர்க்க சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடி பேண பத்து தரதத்த கணைதொடு பொற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரியட்ட பைரவ திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகோகை கொத்துப்பறை கொட்ட கணமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகோகை கொற்புற்றெழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே. கொற்புற்றெழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. ஆ ஆ ஆ ஆ. சத்குரு அருணகிரிநாத வள்ளலுக்கு அரஹரோஹர.